டெக்னிக்கல் அனாலிசிஸ் பற்றி நம்ம ஒன் பை ஒன்றாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ப்ராஃபிட்டபுளாக ட்ரேடு வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் ஃப்யூச்சரில் வந்து லைவாக ட்ரேட் பண்ணி காமிக்கிறேன் அதேமாதிரி டெக்னிக்கல் அனாலிசிஸில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா கேண்டில் ஸ்டிக் பேட்டர்ன் இது வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருந்தாலே போதும் இதை பற்றி நம்ம ஒன் பை ஒன்றாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கில் போகலாம் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஹை லோ க்ளோஸ் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட டைம் ஃப்ரேமில் கேண்டில் ஸ்டிக் வந்து ஃபார்ம் ஆகும் இங்கே பாருங்கள் ரெண்டு டைப்பில் வந்து கேண்டில் ஸ்டிக் இருக்குது ஃபஸ்ட்டு கேண்டில் ஸ்டிக் பாருங்கள் க்ளோசிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹையில இருந்துச்சுன்னு இல்லை அது வந்து க்ரீன் கேண்டில் அதாவது க்ரீன் கேண்டில் இருந்துச்சுன்னா மார்க்கெட்டில் வந்து ஷேர் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் இது வந்து புல்லி சிக்னல் க்ரீன் கேண்டில் ஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா புல்லிஷ் கேண்டில் ஸ்டிக் அதாவது இது க்ரீன் கேண்டில் ஸ்டிக் வந்துச்சுன்னா மார்க்கெட் கொஞ்சம் ப்ரைஸ் வந்து மூவ் ஆகும் கொஞ்சம் மேலே போகும் அப்படிங்கிறது ஒரு மீனிங் ஃப்ரெண்ட்ஸ் செகண்ட் கேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து லோவில் க்ளோஸ் ஆகியிருக்கு பாருங்கள் அதாவது ஹை ப்ரைஸில் ஓப்பன் ஆகி அதுக்கப்புறம் வந்து ப்ரைஸ் வந்து லோவில் க்ளோஸ் ஆகியிருக்கு இது வந்து பார்த்திங்கன்னா பியரிஸ் சிக்னல் ரெட் கேண்டில்ஸ்டிக் மார்க்கெட்டில் வந்து ப்ரைஸ் வந்து குறைய போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இண்டிகேஷன் ரெட் கேண்டில்ஸ்டிக் வந்து பார்த்திங்கன்னா பியரிஸ் கேண்டில்ஸ்டிக் கேண்டில்ஸ்டிக் பாடிக்கு கீழேயும் மேலேயும் ஒரு லைன் இருக்குது பார்த்திங்களா மேலே இருக்கிற லைன் வந்து பார்த்திங்கன்னா அப்பர் ஷேடோ கீழே இருக்கிற லைன் வந்து பார்த்திங்கன்னா லோவர் ஷேடோ இது வந்து விக் அப்படிம்பாங்க